Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வீட்டில் ஷாப்பிங் பேக்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்போம். நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் இருக்கும், கிஃப்ட் பேக்ஸ் இருக்கும். அந்த பேக்ஸ் எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போடுவோம், மனசு இல்லாமல் அப்படியே வச்சுருப்போம். அந்த மாதிரியான கிஃப்ட் பேக்ஸை எப்படி ரீசைக்ளிங் பண்ணுறதுன்னு தான் இந்த ஃபஸ்ட்டு டிப்ஸில் பார்க்க போகிறோங்க. நம்ம முதல்ல அந்த கிஃப்ட் பேக்குடைய நாலு கார்னரையும் இந்த மாதிரி பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட பிறகு நான் மடிக்கிற மாதிரி மூணு பக்கங்களை மட்டும் மடித்து உள்பக்கமாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மட்டும் மடிக்கக்கூடாது. மற்ற மூணு பக்கங்களையுமே நம்ம மடித்து விட்டு அழகாக ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மடிக்கும்பொழுது உள்பக்கமாக தான் மடிக்கணும், வெளிப்பக்கமாக மடிக்கக்கூடாது. உள்பக்கமாக மடித்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு கார்னரையும் கட் பண்ணி இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கைப்பிடியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு கைப்பிடியை எடுத்து இந்த மாதிரி கார்னர்ஸில் வந்து வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாங்க. க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னாலே ஒட்டிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு இன்விடேஷன் வந்து எடுத்திருக்கேன். அந்த இன்விடேஷனை இதனுடைய உள்பக்கம், அதாவது ஒரு பக்கம் கட் பண்ணாமல் மடிக்காமல் அப்படியே வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இன்விடேஷனை கட் பண்ணி எடுத்துட்டு கரெக்டாக வச்சு ஸ்டாப்லர் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ராஜி, சங்கரலிங்கம், ஜமீல், ஹரி, சாய் பவித்ரா, காஞ்சனா, அன்னபூரணி, கனகவல்லி, ரோஹிணி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அந்த கைப்பிடி நம்ம அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஆர்கனைசரை என்கிட்ட இருக்கக்கூடிய பேக்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறேன். எல்லா பேக்ஸையுமே அழகாக இந்த மாதிரி மடித்து இதுக்குள்ளே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரே இடத்துல பேக்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு அவசரத்துக்கு தேவைப்படும் பொழுது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜூஸ் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஜூஸ் பாட்டிலுடைய ஸ்டிக்கர்ஸை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ண பிறகு இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி எடுத்த பிறகு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைனா இதுக்குள்ளே பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதனால் அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு சென்டிமீட்டரோ இல்லை ஒரு சென்டிமீட்டரோ கேப் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கேப் விட்டுருக்கோம் இல்லைங்களா ஒரு சென்டிமீட்டர், அந்த இடத்துல அந்த ஒரு சென்டிமீட்டருக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரைட் லைன்ஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம சென்டரில் அந்த பிளாஸ்டிக்கை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே மடிஞ்சு நின்றுடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் ஒரு ஹோல்ஸ் போடணும். கீழே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த பாட்டம் போர்ஷன்லேயும் ஒரு ஹோல்ஸ் வந்து நான் போடுற இடத்துல போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம பாட்டமில் போட்ட ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் சென்டரில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் போடுற ஹோல்ஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசர் வந்து பிரிஞ்சு வராமல் ஜாயிண்ட்டாக இருக்கிறதுக்காக ஒரு கயிறை யூஸ் பண்ணி அந்த ஹோல்ஸில் இன்செர்ட் பண்ணி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனில் நீங்கள் நைஃபு, சிசரு, லைட்டர் இது எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் மேலே இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸை ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒரே ஆர்கனைசரில் நம்ம கிச்சன் டவலும் ஹேங் பண்ணிக்க முடியும். லைட்டர், நைஃப், சிசர் இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஹேங் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் தண்ணி பாட்டில், வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை பாதியாக வந்து கட் பண்ணி இந்த பாட்டிலுடைய ஒரு போர்ஷனை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இன்னொரு போர்ஷனை தூக்கி போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணும்பொழுது கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். வாய்ப்பகுதியையும் பாட்டம் போர்ஷனையும் கட் பண்ணும்பொழுது மட்டும் நீங்கள் கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த போர்ஷன்ஸை ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த போர்ஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்றதால கத்தி ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாட்டிலுடைய ஒரு போர்ஷனை தூக்கி போட்டாச்சு. இன்னொரு போர்ஷனை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பழைய பின், சேஃப்டி பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பின்னை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து தேவையான அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹோல்ஸ் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம அந்த வாய்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு கயிறை வந்து டைட்டாக கட்டி எடுத்துக்கலாங்க. ஹேங் பண்ணுற மாதிரி கட்டிக்கோங்க. அதுக்கு நான் கட்டுற மாதிரி கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பாட்டிலோடு சேர்த்து அந்த கயிறை வந்து கட்டிடுங்க. கட்டிட்டு ரெண்டு கயிறையும் சேர்த்து பிடிச்சு கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு நாட் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்டிலுக்கும் அந்த நாட்டுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் கிடைக்கும். அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வந்து நாட் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான இயரிங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எல்லாத்தையுமே இந்த பாட்டிலுக்கு நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரி அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் நீங்கள் இந்த இயரிங்ஸை இன்செர்ட் பண்ணி அதனுடைய உள்பகுதியில் வந்து அந்த திருகாணியை போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக அப்படியே ஃபிக்ஸ்டாக நின்றுடுங்க அந்த இயரிங்ஸ். நீங்கள் எத்தனை ஹோல்ஸ் போடுறீங்களோ அத்தனை இயரிங்ஸ் வந்து இந்த போர்ஷனில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஹோல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும் பொழுது அவசரமாக வெளியே கிளம்புறோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த இயரிங்ஸ் எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டு இல்லாமல் டக்குன்னு பார்த்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆர்கனைசர். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஒரு ஆர்கனைசரில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் இயரிங்ஸ் வரலும் தாராளமாக நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி பழைய ஸ்லேட் குழந்தைங்களுடைய பலகைலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பழைய ஸ்லேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு அப்படியே வளைஞ்சிருக்க மாதிரி இருக்கும். அதையுமே நம்ம இந்த டிப்ஸுக்கு பயனுள்ளதாக மாற்றிக்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து கவர் பண்ணுறதுக்காக ஒரு பழைய கட்டைப்பையை எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த ஸ்லேட்டுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாச்சும் பழைய நியூஸ் பேப்பர் கூட இதுக்கு மேலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை பழைய கட்டைப்பையோ கட் பண்ணி இதுக்கு மேலே வச்சு விட்டுட்டு கிச்சனில் நீங்கள் அடுப்புக்கு பக்கத்துலேயே வந்து எண்ணெய் பாட்டில்ஸ்லாம் வைப்போம் இல்லைங்களா, ஆயில் பாட்டில், அந்த ஆயில் பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு தனியாக காசு கொடுத்து ட்ரேலாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பழைய பலகையே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரொட்டேட்டிங் ட்ரே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்லேட் வந்து ஒரு சைடு வளைஞ்சிருந்துச்சு இல்லைங்களா, ஸோ அதனால் நம்ம ரொட்டேட் பண்ணும்போது ஈஸியாக ரொட்டேட் ஆகும். அதே நேரத்தில் மேலே ஆயில் பாட்டிலாம் வச்சா கூட ஆயில் வந்து நம்ம மேலே போட்டிருக்க அந்த நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை கட்டப்பை அந்த கிளாத்லேயோ அதான் படியும், ஸ்லேட்டில் வந்து படியாது. ஒவ்வொரு டைம் நீங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணும்பொழுது அந்த மேலே இருக்கக்கூடிய கிளாத்தை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு கிளாத்தை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுடைய கிச்சன் ஐட்டம்ஸை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்லேட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடியை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிக்கவும் முடியுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு இந்த ஸ்லேட்டை நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூஜை அறை குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாகவே பூஜை அறையில் இந்த கற்பூரத்தை வந்து ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். நாளடைவில் அந்த கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி கரையாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம கற்பூரம் வாங்கி ஸ்டோர் பண்ணும் பொழுதே இது கூட ஒரு பத்து மிளகு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மிளகு தான். முழு மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்து இந்த கற்பூரத்துக்கு மேலே தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுங்க அப்படின்னா கற்பூரம் கரையவே கரையாதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம எப்படி வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டோமோ, நம்ம எவ்வளோ நாள் கழித்து அந்த கற்பூரத்தை ஓப்பன் பண்ணாலும் கரையாமல் அந்த கற்பூரம் நம்ம ஃபஸ்ட் டைம் போட்ட மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் நிறைய ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my video. Bye.